குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்ப்பது திருமண பொருத்தத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய மகேந்திர பொருத்தத்தை பற்றி இந்த பதிவின் மூலமாக நாம் பார்க்கலாம். குழந்தை பாகியத்திற்காக பார்க்கக்கூடிய பொருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திர பொருத்தம் தான். திருமணம் ஆகக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா மகேந்திர பொருத்தங்கிறது மிக முக்கியம். இந்த பொருத்தம் இருந்தால் தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொருத்தம் வந்து குழந்தை பாக்கியத்தையும் செல்வத்தையும் அளிக்குது. சந்ததி விருத்தி உண்டா இல்லையா அப்படின்னுங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மகேந்திர பொருத்தம் பார்த்தீங்கன்னா பெண்ணுடைய நட்சத்திரம் முதல் ஆணின் நட்சத்திரம் வரை எண்ணிய தொகை வந்து 1, 4, 7, 10, 13, 16, 19, 22, 25 இந்த நட்சத்திரமாக வந்ததுன்னா மகேந்திர பொருத்தம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 2, 3, 5, 6, 8, 9, 11, 12, 14, 15, 17, 18, 20, 21, 23, 24, 26, 27 இந்த நட்சத்திரம்லாம் வந்ததுன்னா மகேந்திர பொருத்தம் இல்லை அப்படிங்கிறது நம்ம இதன் மூலமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த பொருத்தம் அவசியம்தான், ஆனால் இது வந்து முக்கியமானதாக எடுத்துக்கணும் அவசியம் கிடையாது. இந்த பொருத்தம் இல்லைன்னா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தான பலனை கொண்டு ஜோதிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணிப்போம். மகேந்திர பொருத்தம் பொருள் வளத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் குறிப்பதாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணின் நட்சத்திரத்துக்கு 1, 4, 7, 10, 13, 16, 19, 22, 25 இந்த நட்சத்திரமா ஆணுடைய நட்சத்திரம் வரணும். வந்தால் மகேந்திர பொருத்தம் இருக்குது. 4, 7, 10 இந்த வீடுகளை வந்து கேந்திர வீடுகள் அப்படின்னு அழைப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா லக்னம் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த வீடுகள் வந்து கேந்திர வீடு அப்படின்னு அழைப்போம். அதே போல தான் பெண்ணின் நட்சத்திரத்துக்கு 4, 7, 10 நட்சத்திரங்கள் வந்து கேந்திர நட்சத்திரங்களாக கருதப்படுது. பெரும்பாலானோர் அனைவருமே ஆசைப்படுவது பார்த்தீங்கன்னா வளமான வாழ்க்கை, சுகபோகங்கள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். இதை வந்து பல கிரகங்கள் தந்தால் கூட எல்லாவற்றுக்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மைங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பகவானுக்கு மட்டுமே இருக்குது. சுக்கிரன் வந்து நமது ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல யோக அம்சத்தோடு இருக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியம். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 1ஆம் பாவம், 2, 4, 5, 7, 9, 10, 11 இந்த இடங்கள்ல இருந்தார்னா பலம் பெற்றிருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்குவார்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நேசம் பெற்றோ அல்லது பார்த்தீங்கன்னா 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைந்தாலோ பாவ கிரக சேர்க்கை பெற்றிருந்தாலோ பலம் குறைந்ததாக தான் அப்படி இருந்தால் கூட எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தலாம். மகேந்திர பொருத்தம் இருந்தாலும் ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரனுடையும் குருவுடைய நிலையும் நம்ம ஜோதிட ரீதியாக கணிக்கணும். இதில் நம்ம கவனிக்கிறது பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 5ஆம் இடத்தையும் ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணினோட ஜாதகத்தில் சுக்கிரனும் பெண்ணுடைய ஜாதகத்தில் குருவும் நன்றாக இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு அதிபதி பாவகிரகங்களோட தொடர்பில் இருக்கிறாரா அப்படின்னு நம்ம கண்டிப்பாக கவனிக்கணும். இந்த நிலம் வந்து சரியில்லாமல் இருந்தால் கூட குழந்தை பாக்கியத்தில் மகேந்திர பொருத்தம் இருந்தாலுமே கூட குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நான் திரும்பவும் சொல்கிறேன், 5ஆம் இடத்து அதிபதி பாவகிரகங்களோட தொடர்பில் இருக்காருங்கன்னு கவனிக்கணும். இது சரியா இல்லாட்டினா மகேந்திர பொருத்தம் இருந்தால் கூட குழந்தை பாக்கியத்தில் கண்டிப்பாக பிரச்சனைங்கிறது ஏற்படும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் நாம் வந்து மனதில் வந்து நல்ல எண்ணங்களை விதைக்கணும். நல்ல எண்ணங்களை விதைக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன். நாம் எண்ணிய இதை செயல்படுத்தக்கூடியவன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்தால் நன்மையே கிடைக்கும். இதனால் பரிகாரம் செஞ்சால் கூட குழந்தை பாக்கியம் கிட்டும். இந்த அமைப்பு சரியில்லாத போது நம்மளுடைய எண்ணங்களை சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம கெட்டது நினைக்காம நல்லதே நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து பரிகாரத்தை மூலிமா நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.